ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பதினாறு டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து TASMAC ஊழியர்கள் வந்து தலைமைச் செயலகம் முன்பு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தணும்.
அதாவது நாலு
நான் அது அது நான் சொல்கிறேன், அது பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே எம்டி வந்து அவங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதை அப்புறம் சொல்கிறேன்.
இல்லை, திட்டமிட்டபடி அவங்களோட வேலை நிறுத்த போராட்டம் தொடரும்.
இல்லை, அது அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, பேசி முடிச்ச உடனே சொல்கிறேன்.
சிறப்பு.
சார், டெட் எக்ஸாம் நாளைக்கு நாளைக்கு நடக்குது. டெட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டது எழுதுறாங்க. அவருடைய நலன் பாதுகாக்கப்படும், சீராய்வு முன்னும் தாக்கல் செய்யப்படும் அரசு அறிவிக்குது. நாளைக்கு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டா அவங்க நிலை என்ன? ஏதாவது அவங்க நலனை பாதுகாப்பு.
இல்லை, துறையினுடைய சார்பாக அது உரிய நடவடிக்கை எடுப்பார்கள். அது என்னங்கிறத பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
சார், ஈரோடு மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா
பீகார் தேர்தலில் மீண்டும் வந்து சார், பீகார் தேர்தலில் மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சீட் இரநூறு சீட் இருக்கிறாங்க. பல அட்வர்ஸ் கிரிட்டிசிசம் நிறைய இந்த அரசு இருக்கு. வாக்கு திருடப்பட்டது, அது நம்ம முதலமைச்சர் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் முதல்ல அந்த கருத்து அந்த கருத்து முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே மாதிரி நீங்க தக்க வச்சுட்டீங்களா? இரநூறு சீட்
அந்த எஸ்ஐஆர் என்பது எதற்காக என்ன என்பதெல்லாம் அதில் புருவாயிருக்கு. எனவே அப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாதுங்கிறது தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதெல்லாம் உள்ளே நுழைய முடியாதுங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறோம். மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் முதலமைச்சராக பொறுப்பை ஏற்க இருக்கிறார். எனவே அவர் செய்கிற அந்த நல்ல பணிகள் தொடரும், மேலும் ஐந்து ஆண்டு காலத்திற்கு அதற்கு மேலேயும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்ஐஆர் குளறுபடியால் தான் மீண்டும் என்டிஏ ஆட்சிக்கு வந்ததுன்னு நினைக்கிறீங்களாங்க? இல்லை உண்மையிலே மக்கள்
அந்த அந்த இல்லை அந்த குளறுபடி தான் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக சொல்லிகிட்டே வந்தாங்க. அதில் மறுபடியும் வந்து ஒரு சந்தேகமே வேண்டியதில்லை. அது அந்த குளறுபடிகளில் தான் இப்படி ஆயிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே இருக்கிற ஒரு சூழ்நிலை என்ன பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துகிற சக்தி இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவர்களோடு இருக்கிற அந்த கட்சிக்காரர்களுக்கும் இருக்கிறது, தோழமை கட்சிக்கும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு ஜெயக்குமார் குற்றம் சாட்டுறாரு, பிஎல்ஓ கிட்ட நீங்க ஃபார்ம் வாங்கிட்டு போய் ஃபில்அப் பண்ணி கொடுத்துறீங்கன்றாரு.
திமுக அரசு பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கோரிக்கை வச்சிருக்காரு.
பிஎல்ஓஸ்
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், கேட்டுருங்க.
பூர்ண மதுவிலக்கை திமுக அரசு அமல்படுத்தணும்னு சொல்லி இல்ல, வைகோ வந்து நடைப்பயணம் மேற்கொள்றாரு.
அது அப்புறம் சொல்கிறேங்க, அப்புறம் சொல்கிறேன். ஸ்கூலில் ஆ
வைகோ நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு, ஒரு கூட்டணி கட்சி தலைவர்.
சரி சரி. அது அவங்க அவங்களுக்கு ஒரு கொள்கைன்னு இருக்கு, அது வேற விஷயம்.
ஏற்கனவே நாலு முறை
இல்லை, நீங்கள் இப்போ கடந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடைகள் குறைக்கப்படும் சொன்னீங்க.
அப்புறம்
ஆனால் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எஃப்எல் டூ பார் ஈரோடு மாவட்டத்தில் வந்து
இல்லை, நான் அது அப்புறம் சொல்கிறேங்கிற ஸ்கூலில் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
சரி சார், மாநகராட்சி பணியாளர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலே அந்த ரெயின் கோட்டே கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அப்புறம்
அதை அதை கிடைக்க அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அவங்களுக்கு.
அது இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லிட்டு கமிஷன்கிட்ட சொல்லி அது என்ன நடவடிக்கைன்னு பார்க்கலாம்.
Thank you.
சரி, இப்போ ஒன்றும் இல்லை. பதினாறு டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து TASMAC ஊழியர்கள் வந்து தலைமைச் செயலகம் முன்பு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
sir, TET
பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தணும்.
அதாவது நாலு
நான் அது அது நான் சொல்கிறேன், அது பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே எம்டி வந்து அவங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. நான் அது அப்புறம் சொல்கிறேன்.
இல்லை, திட்டமிட்டபடி அவங்களோட வேலை நிறுத்த போராட்டம் தொடரும்.
இல்லை, அது அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, பேசி முடிச்ச உடனே சொல்கிறேன்.
sir TET எக்ஸாம் நாளைக்கு நாளைக்கு நடக்குது.
சிறப்பு.
டெட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டது எழுதுறாங்க. அவருடைய நலன் பாதுகாக்கப்படும், சீராய்வு முன்னும் தாக்கல் செய்யப்படும் அரசு அறிவிக்குது. நாளைக்கு எக்ஸாம் எழுதி ஃபெயில் அவங்க நிலை என்ன? ஏதாவது அவங்க நலனை பார்க்குறாங்க.
இல்லை, துறையினுடைய சார்பாக அது உரிய நடவடிக்கை எடுப்பார்கள். அது என்னங்கிறத பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
சார், ஈரோடு மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா
பீகார் தேர்தலில் மீண்டும் வந்து சார், பீகார் தேர்தலில் மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணி நூற்றி தொண்ணூத்தொம்பது சீட் இரநூறு சீட் கொடுக்குறாங்க. பல அட்வர்ஸ் கிரிட்டிசிசம் நிறைய இந்த அரசு இருக்கு. வாக்கு திருடப்பட்டது, அது நம்ம முதலமைச்சர் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் முதல்ல அந்த கருத்து அந்த கருத்து முதல்ல சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே மாதிரி நீங்க தக்க வச்சுட்டீங்களா இரநூறு சீட்?
அந்த எஸ்ஐஆர் என்பது எதற்காக என்ன என்பதெல்லாம் அதில் புருவாயிருக்கு. எனவே அப்படிப்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாதுங்கிறது தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதெல்லாம் உள்ளே நுழைய முடியாதுங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறோம். மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான், மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். எனவே அவர் செய்கிற அந்த நல்ல பணிகள் தொடரும், மேலும் ஐந்தாண்டு காலத்திற்கு அதற்கு மேலேயும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்ஐஆர் குளறுபடியால் தான் மீண்டும் என்டிஏ ஆட்சிக்கு வந்ததுன்னு நினைக்கிறீங்களாங்க? இல்லை உண்மையிலே மக்கள்
அந்த அந்த இல்லை அந்த குளறுபடி தான் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக சொல்லிகிட்டே வந்தாங்க. அதில் மறுபடியும் வந்து ஒரு சந்தேகமே வேண்டியதில்லை. அது அந்த குளறுபடிகளில் தான் இப்படி ஆயிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே இருக்கிற ஒரு சூழ்நிலை என்ன பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துகிற சக்தி இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அவர்களோடு இருக்கிற அந்த கட்சிக்காரர்களுக்கும் இருக்கிறது, தோழமை கட்சிக்கும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்று ஜெயக்குமார் குற்றச்சாட்டுறாரு, பிஎல்ஓ கிட்ட நீங்க ஃபார்ம் வாங்கிட்டு போய் ஃபில்அப் பண்ணி கொடுத்துறீங்கன்றார் பிஎல்ஓஸ்.
திமுக அரசு பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு சொல்லி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கோரிக்கை வச்சிருக்காரு.
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், கேட்டுருங்க.
பூர்ண மதுவிலக்கை திமுக அரசு அமல்படுத்தணும்னு சொல்லி
அது அப்புறம் சொல்கிறேங்க, அப்புறம் சொல்கிறேன்.
இல்ல, வைகோ வந்து நடைப்பயணம் இருக்காரு.
ஸ்கூலில் ஆ
வைகோ நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு, ஒரு கூட்டணி கட்சி தலைவர்.
சரி சரி, அது அது அவங்க அவங்களுக்கு ஒரு கொள்கைன்னு இருக்கு, அது வேற விஷயம்.
ஏற்கனவே நாலு முறை.
இல்லை, நீங்கள் இப்போ கடந்த திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடைகள் குறைக்கப்படும் சொன்னீங்க.
அப்புறம்
ஆனால் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எப்பல் டூ பார் ஈரோடு மாவட்டத்தில் வந்து ஸ்கூல்ல
இல்லை, நான் அது அப்புறம் சொல்கிறேங்கிற ஸ்கூலில் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சரி சார், மாநகராட்சி பணியாளர்கள், இந்த தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலே அந்த ரெயின் கோட்டே கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அப்புறம்
அதை அதை கிடைக்க அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அவங்களுக்கு.
அது இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லிட்டு கமிஷன்கிட்ட சொல்லி அது என்ன நடவடிக்கைன்னு பார்க்க.
Thank you.